எல்லா உயிர்களுக்கும் தலையாய உயிர் இயேசுநாதர், ஆல்ஃபா. அவரே ஒமேகாவாக இருக்கிறார். அப்பொழுது தயாடி ஷாடன் சொல்லுவது, நாம் ஒமேகா பாயிண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் கடவுளை பார்த்து தான் இந்த படைப்பு சென்று கொண்டிருக்கிறது. சூரியகாந்தி போல எங்கே சூரியன் வருகிறதோ, சூரியன் காந்தி காலையில் இப்படி இருக்கும் கிழக்கே, மத்தியானம் இப்படி இருக்கும், சாயங்காலம் மேற்கு இப்படி இருக்கும். சூரியகாந்தி மலர்கள் போல இறைவன் எங்கே இருக்கிறார், அவர் பக்கம்தான் நமது முகம் திரும்பி இருக்கும். படைப்பும் அது மாதிரி தான், இறைவனை தான் பார்க்க வேண்டும். எவ்வளவு அழகாக தயாடி ஷாடன் சொல்லுகிறார். அவர் ஒன்பது உயர்நிலைகளை கண்டுபிடித்திருக்கிறார். இந்த நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் வரலாற்றிலே ஒன்பது உயர்நிலை, one two three four five six seven eight nine, ஒன்றொன்றும் முன்னோக்கி மேல் நோக்கி ஒன்பது உயர்நிலைகளை அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறார். ஒன்று டெட் மேட்டர், இறந்த நிலை. இரண்டு லிவிங் மேட்டர், வாழ்வு நிலை. மூன்று திங்கிங் மேட்டர், நினைவு நிலை. இந்த மூன்று நிலைகளை அவர் நமக்கு முன்னே எடுத்து வைக்கிறார். ஸோ முதல்ல நம்ம பார்க்கலாம் இறந்த நிலை, டெட் மேட்டர் என்று சொல்லுகிறார். அங்கே உயிர் இல்லை. அங்கே ஐந்து வகையான பரிணாம வளர்ச்சியை அவர் காண்கிறார் தயாடி ஷாடன். ஒவ்வொன்றும் ஒன்றுத்துக்கு மேலே. இன்றைய தினம் நம்ம முதல்ல ஆட்டம்னு சொன்னாங்க, சின்னது, டிவை டிவைட் பண்ண முடியாது அதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு, குவார்க் என்று சொன்னார்கள், கூவான் மூவான் என்று சொன்னார்கள். இப்பொழுது போசான் என்று சொல்லுகிறார்கள். அதுதான் காட்ஸ் பார்ட்டிக்கல். அதை விட சின்னது இல்லை. அந்த சின்னதிலிருந்து தான் இவ்வளவு பெரிய உலகம் வந்திருக்கு. கண்ணுக்கு பார்க்க முடியாத அந்த ஒரு அணுவிலிருந்து இவ்வளவு பெரிய பிரபஞ்சம், பார்க்கக்கூடிய பிரபஞ்சம் வந்திருக்கின்றது. இயேசுநாதர் அழகாக சொல்வார், மத்தேயுவில் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், மஸ்டர்ட் சீட், கடுகு விதையிலிருந்து செடியாகி மரமாகி கிளைகள் வந்து வானத்து பறவைகள் அதில் கூடு கட்டி எத்தனையோ பேருக்கு நிழலை கொடுக்கக்கூடிய மரமாக அந்த விருட்சம் பரிணாம வளர்ச்சி அடைகிறது. அருமையான எக்ஸாம்பிள் அது. நம்முடைய பிரபஞ்ச வரலாற்றை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இயேசுநாதர் சொன்ன அந்த மஸ்டர்ட் சீடு, அந்த சின்னதிலிருந்து இவ்வளவு பெரிய உருவமா அதுதான் நடந்திருக்கிறது டயாடி ஷாடன் சொல்வது.